வணக்கம், big topic with Karthick MaayaKumar. IDF தொடர்ந்து வீழ்ச்சி அடைஞ்சிட்டு வர்றதாகவும், இந்த ஹெஸ்போல்லா இருக்காங்களே அவங்க நினைக்கிறத சாதிச்சுட்டு இருக்கிறதாகவும் அடுத்த கட்ட பெரிய தகவல்கள் இப்போ வெளியாயிருக்கு. இதை பற்றியும் இந்த கான்ஃப்ளிக்டோட அடுத்த கட்ட எஸ்கலேஷன்ஸை பற்றி தான் பல விஷயங்கள் பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ஹைஃபா இந்த இஸ்ரேலோட மிக முக்கியமான நகரங்களில் பிரதான நகரம் இந்த ஹைஃபா. அதுவும் இது ஒரு துறைமுக நகரம்னு பேர் பெற்றதுங்க. அந்த அளவுக்கு இது ரொம்பவே பிரதான அங்கே. அப்பேற்பட்ட இந்த பகுதியை ஹெஸ்போல்லா டார்கெட் பண்ணியிருக்காங்க. அதான் அந்த வார் இனிஷியேட் ஆச்சு பார்த்தீங்கன்னா, அதுக்கு பிற்பாடு ஹைஃபா சார்ந்து நடத்தப்பட்டிருக்க மிகப்பெரிய தாக்குதலாக இந்த தாக்குதல் பதிவாக இருக்குது. ஏன்னா ஹெஸ்போல்லா என்ன பண்ணியிருக்காங்க, ஃபேடி 1 அப்படின்ற ரகத்திலான ராக்கெட்ஸை இந்த ஹைஃபா நோக்கி லான்ச் பண்ணியிருக்காங்க. வந்த ராக்கெட்ஸு அடித்து தெறிக்க விட்டுருக்குங்க. அந்த இடங்கள்ல ஃபுல்லாக டார்கெட்ஸை ப்ராப்பராக ஸ்கெட்ச் போட்டு அடித்தா எப்படி இருக்கும், அப்படி பிளான் பண்ணி ஹெஸ்போல்லா அடிச்சிருக்காங்க. israel க்ளூலெஸ்ஸு, என்ன பண்ணுறது தெரியல, விட்டுட்டாங்க. அவங்களால எதுவும் பண்ண முடியலன்னு அப்படி வந்து விழுது ராக்கெட்ஸ் ஒன்று ஒன்றுமே. அங்கே இந்த பில்டிங்ஸு, ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே டேமேஜ்டு. இது நானாக சொல்கிற விஷயம் இல்லைங்க, ஐடிஎஃப்ஏ கன்ஃபார்ம் பண்ணியிருக்க விஷயம். மைனர் இன்ஜுரிஸ் வேற சில பேருக்கு ஏற்பட்டிருக்கான். இதுக்கு முன்னாடி கூட ஹமாஸும் ஹெஸ்புல்லாவும் இஸ்ரேலை பலமுறை தாக்கியிருக்காங்க. ஆனால் இது போலாம் கொலாட்ரல் டேமேஜாகவும் இருக்கட்டும், டோட்டலி டேமேஜாகவும் இருக்கட்டும், இது போல் விஷயங்களை ஐடிஎஃப் அவரால் பெருசாக இல்லைங்க அப்படின்னு சிம்பிளாக சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் இப்போ ஐடிஎஃப்ஏ கன்ஃபார்ம் பண்ணுதுன்னா யோசிச்சு பாருங்க எந்த அளவு பெரிய அட்டாக் அது இருக்குன்ட்டு. இது சார்ந்த வீடியோஸை பார்த்தேன், அப்படி இருக்க அட்டாக்கு. அதாவது ஒரு பெரிய பில்டிங் ஒன்று காட்டுறாங்க, அதுக்கப்புறம் பார்த்தா அந்த பில்டிங் அங்கே இல்லை, ஒன்றுமே இல்லை. அந்த இடத்துல கீழே பஸ்மமாக கிடக்கிற மாதிரி இருக்கும், ஒன்று ஒன்று சரிஞ்சு. இன்னும் சில முக்கியமான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை காட்டுறாங்க, அது அதுக்கப்புறம் இல்லை, எல்லாம் மாயம். இப்படி நடந்திருக்கு ஹெஸ்போல்லாவோட டார்கெட் அட்டாக்கு. இவ்வளோ பெரிய அட்டாக் அவங்க இந்த நேரத்தில் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கல. ஏன்னா october 7 நெருங்குறப்ப israel அடிக்கும்னு பார்த்தா israel அடிச்சிருக்காங்க. எப்படி உல்டாவாக நடந்திருக்கு பார்த்தீங்களா? அயன்டோம் இருக்குல்ல, இதோட கேப்பபிலிட்டி சார்ந்து அடுத்த ஒரு பெரிய சந்தேகம் எழுந்திருக்கு. ஏன்னா இந்த ஆரோ 2, ஆரோ 3, அப்புறம் இந்த டேவிட் ஸ்லிங்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேல் மட்டம் வரைக்கும் ஃபுல்லாக இன்டர்செப்ட் பண்ணும் எந்த ராக்கெட்ஸும் ஏவுகணையாக இருந்தாலும். ஆனால் israel தரையில் வந்து ஒரு ராக்கெட் விழுது அப்படின்னா அயன்டோம் ஃபெயிலியரை ஃபேஸ் பண்ணியிருக்குன்னு அர்த்தம். ஏன்னா அந்த சர்ஃபேஸுக்கு ஃபுல்லாக அயன்டோம் தான் பொறுப்பு. அப்பேற்பட்ட அயன்டோம் ப்ராப்பராக செயல்பட்டிருந்தா எதுக்காக இந்த ஹெஸ்போலோட அட்டாக் இவ்வளோ ப்ராப்பராக எக்ஸிக்யூட் பண்ணப்பட்டிருக்கும்? அப்போ அங்கே தப்பு அயன்டோம் மேலே இருக்குல்ல. இதை நானா குற்றம் சாட்ட நினைக்காதீங்க. ஐடிஎஃப் என்ன தெரியுமா ரிப்போர்ட்டில் சொல்லியிருக்காங்க, இன்வெஸ்டிகேஷன் போய்கிட்டு இருக்கு. அதாவது அந்த ஹைஃபால அயன் டோம் ஃபெயிலியர் ஆனதா சொல்லப்படுதுல, இது சார்ந்த இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கிறதா ஐடிஎஃப்ஏ சொல்லியிருக்கு. அப்புறம் என்னங்க, நாம் இதுக்கு முன்னாடி அசியூம் பண்ணியிருந்தோம்ல, ஐடிஎஃபோட கேப்பபிலிட்டி கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்கு. ஒரே நேரத்தில் வேர்சடைல் அட்டாக்ஸை பண்ணாங்கன்னா ஆப்போசிட்ல இருந்து அயன் டோம் தாக்கு பிடிக்கிறது கஷ்டமா இருக்குன்னு, அதெல்லாம் உண்மைதான் போல இருக்கு. அப்போ நம்ம சொன்னது இப்போ இந்த விஷயம் ஐடிஎஃப் ஆயிலேருந்து வரும்போது தான் கிளியர் கட்டாக புரியுது. இது எதுக்காக நான் இவ்வளோ இன்சிஸ்ட் பண்ணி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இதே ஹைஃபால இன்னும் 2 பகுதிகள்லையும் ஹெஸ்புல்லா அட்டாக் பண்ணியிருக்கு. அந்த பகுதிகளோட சேத நிலவரங்கள் இதுக்கப்புறம் வெளியே வரும். அதுவும் இஸ்ரேலுக்கு நெகட்டிவாக அமைஞ்சிடுச்சு அப்படின்னா நீங்கள் எழுதி வச்சுக்கலாம், அயன் டோமை பார்த்து இதுக்கப்புறம் இந்த ப்ராக்சிஸ்லாம் பயப்பட மாட்டாங்கன்னு. எதுக்காக ப்ரோ திடீர்னு இவ்வளோ பெரிய அட்டாக்கை இந்த ஹைஃபா சார்ந்து ஹெஸ்புல்லா பண்ணியிருக்குன்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு நான் பதில் சொல்கிறத விட ஹெஸ்புல்லா சொன்ன பதிலே உங்ககிட்ட ரிவீல் பண்ணுறேன். இந்த நஸ்ரல்லா இருக்கார்ல, சமீபத்தில் படுகொலை செய்யப்பட்டவர், ஹெஸ்புல்லாவோட சீஃபாக இருந்தவர், அவர் எதுக்காக நீங்கள் கொன்னீங்க, அந்த கொலைக்கு பதிலடியாக தான் நாங்கள் இந்த அட்டாக்கை பண்ணியிருக்கோன்னு ஹெஸ்புல்லா ஸ்டேட்மெண்ட் வெளியிட்டிருக்கு. இந்த அட்டாக்கை நாங்கள் அவருக்கு டெடிகேட் பண்ணுறோம் அப்படின்னு சமர்ப்பணம் பண்ணுறாங்க. பொதுவாக அந்த விருது வழங்கும் மேடை நிகழ்ச்சிகள் இருக்குல்ல, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவார்ட்ஸை டெடிகேட் பண்ணுவாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்களா அட்டாக்ஸை டெடிகேட் பண்ணுறாங்க. ஹைஃபா சிதிலம் அடைஞ்சிருக்க மக்களே, அதோட காட்சியை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உறக்கத்தை தொலைச்ச மக்கள் இருக்காங்களே, அப்படி பதறாங்க. ஏன்னா இரவு நேரத்தில் நடந்திருக்க அட்டாக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது தெரியாமல் கையில் குழந்தையனா தூக்கிக்கிட்டு அந்த இஸ்ரேலர்கள் தெரிச்சு ஓடிட்டு இருந்தாங்க. அந்த காட்சிகள்லாம் பதிவாகி இருந்துச்சு. இந்த நேரத்தில் ஹெஸ்புல்லா இன்னொரு விஷயத்தையும் கிளைம் பண்ணுறாங்க. அதாவது ஐடிஎஃப்பை பொறுத்த வரைக்கும் அவங்க தொடர்ந்து பொய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. முதல்ல 4 பேர் செத்துதான் ஒத்துக்கிட்டாங்க, அப்புறம் 7 சோல்ஜர் செத்ததாக ஒத்துக்கிட்டாங்க, அப்புறம் 9 பேரும் வந்தாங்க. ஆக்சுவல் ஃபேக்ட் என்னன்னா, கடந்த ஒரு வாரத்தில் மட்டுமே 25 ஐடிஎஃப் சோல்ஜர்ஸை நாங்கள் கொன்னுட்டோம் அப்படின்னு ஹெஸ்புல்லா இப்போ சொல்லியிருக்கு. எதுக்கு வழக்கம் போல் ஐடிஎஃப் மறுப்பு தான் தெரிவிக்க போகிறாங்க. அவங்க என்ன ஸ்டேட்மெண்ட் வெளியிடுறது நாமளே சொல்லுவோம், மறுப்பு தான் தெரிவிக்க போகிறாங்க. இன்னொரு பக்கம் லெபனான் மேலே ஐடிஎஃப் பண்ணது பாருங்க அட்டாக்கு. october 7 வேறையா ஒரு வருஷம் முடிஞ்சிருச்சா, இந்த போன வருஷம் அட்டாக் பண்ணி ஒட்டுமொத்த கொலை வெறியவும், அதுவும் இந்த ஹைஃபா அட்டாக் சார்ந்த கொலை வெறியவும் சேர்த்து வச்சு லெபனானில் மிகப்பெரிய அட்டாக்கை முன்னெடுத்துக்கிட்டு இருக்காங்க. வெளியாகிற காட்சி ஒன்று ஒன்றும் எந்த அளவுக்கு இந்த ஐடிஎஃப் கொலை வெறியில் இருக்காங்கன்னு லிட்டரலாக காட்டுது மக்களே. அப்படி ஸ்மோக் எங்கே பார்த்தாலும் லெபனான் முழுக்க. ஒரு பக்கம் hamas, ஹெஸ்புல்லா இவங்க 2 பேரும் ஐடிஎஃப் ஒரே நேரத்தில் சமாளிச்சுட்டு இருக்கு. இது பத்தாதுன்னு ஹவுதிஸ் வேறு அப்பப்போ கேமியோ பண்ணிட்டு போகிறாங்க, அவங்களே சேர்த்து சமாளிச்சுக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் பத்தாதுன்னு இந்த ஈராக்கோட இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் குரூப் இருக்குல்ல, இவங்க வேற வந்து இப்போ அட்டாக்கை பெருசாக்க ஆரம்பிச்சிருக்காங்க israel மேலே. இந்த கோலன் ஹைட்ஸ் இருக்குல்ல, அங்கே இப்போ இந்த அமைப்பினர் ட்ரோன் அட்டாக்கை முன்னெடுத்திருக்காங்க. எதிர்பார்த்த ரிசல்ட் கிடைச்சிருக்கிறதாவும் அவங்களே ஸ்டேட்மெண்ட் வேற வெளியிட்டிருக்காங்க. இவங்களும் வேற யாரும் இல்லை, ஈரானோட ப்ராக்ஸி தான், அதை மறந்துடாதீங்க. ஆக்சுவலாக அவங்க சமீப காலமாக நிறைய அட்டாக்ஸை மேற்கொள்றாங்க, கவனிச்சிங்களா israel மேலே? வேற எதனாலையும் இல்லை, iran israel அடிச்சிருச்சு, இஸ்ரேலால் பெருசாக பதிலடி கொடுக்க முடியல ஒன்று. மற்ற ப்ராக்சிஸ் இருக்காங்களே hamas, ஹிஸ்புல்லா, அவங்களும் இப்போ மீண்டு எழ ஆரம்பிச்சிருக்காங்க 2. இதெல்லாம் பார்த்தாலே போதுமே இந்த அமைப்புக்கு தைரியம் வர்றதுக்கு. அதான் தொடர்ந்து israel மேலே இப்படி அட்டாக்கை புழிஞ்சிக்கிட்டு இருக்காங்க.
ஐடிஎஃப்க்கு புதிய தலைவலியா இந்த ஈராக்கோட இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் குரூப் மாறி இருக்கு. யாரு கண்டா அடுத்து நாங்கள் இவங்களுக்கு எதிராக மிகப்பெரிய போரை முன்னெடுப்போம்னு israel அனௌன்ஸ் பண்ணாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது. ஐடிஎஃப் பட பிளவு இருக்குல்ல, இது சார்ந்துதான் ப்ராக்சிஸ் திட்டம் போட்டுட்டு இருக்க மாதிரி இருக்குங்க. புரியலையா? தெளிவாக சொல்கிறேன். இப்போ ஒரு இடத்துல உதாரணத்துக்கு ஒரு 100 சோல்ஜர்ஸ் இருக்கான்னு வச்சுங்க. அங்கே ஒரு அமைப்பு எதிர்த்து சண்டை போட்டே இருக்காங்க. இன்னொரு கண்ட்ரியோட பார்டரில் இன்னொரு அமைப்பு நிற்குது. அதை எதிர்த்து சண்டை போடணும்னா இந்த 100 பேரில் 50 பேர் அங்கே போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் என்னாக இங்கே 50 சோல்ஜர்ஸ், அங்கே 50 சோல்ஜர்ஸ். ஆனால் எதிரிகள் பலம் கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, இந்த ஆர்மி மேன் பவர் இன்னும் கொஞ்சம் குறைக்கணும்னு சொல்லிட்டு இன்னொரு கண்ட்ரிலேருந்து இன்னொரு ப்ராக்ஸி அடிக்க ஆரம்பிச்சா இந்த ரெண்டு 50 50 இருக்குல்ல, இதில் ஒரு 20 பேரோ 10 பேரோ கிளம்பி இங்கே போகணும். ஸோ இதே ஒரு இடத்துல வெயிட் குறைய ஆரம்பிக்கும். இதே போல் ஒவ்வொரு ப்ராக்ஸி அமைப்பும் பிளான் பண்ணிச்சுன்னா இந்த படைப்பிளவு அப்படியே ஏற்படுத்துச்சுன்னா அந்த இடத்துல ஐடிஎஃப் பின்னடைவுன்ற செய்தியை நாம நம்பித்தான் ஆக வேண்டியதாக இருக்கும். இப்போ நிலமை அதை நோக்கி போயிட்டு இருக்க மாதிரி தான் இருக்குது. ஸோ அந்த ப்ராக்சிஸ் இந்த ஒரு ஸ்ட்ராட்டஜியை இந்த பேட்டில் ஃபீல்டில் ஃபாலோ பண்ணிட்டு இருக்க மாதிரி இருக்குது. ஓகே, ஒரு வருஷம் இருக்கா மக்களே? போன வருஷம் october 7 attack பண்ணி இந்த வருஷம் october 7 வரைக்கும் வந்துருச்சா? இந்த ஓராண்டு கால வாரில் என்னென்னலாம் நடந்திருக்கு, இதை சார்ந்த ஐடிஎஃப் தரப்புல இருந்தும் ஆப்போசிட் சைட்ஸ்ல இருந்தும் நிறைய ஸ்டேட்மெண்ட்ஸை வெளியிட்டு இருக்காங்க. இது எல்லாம் தொகுத்து அந்த நம்பர்ஸ் உங்க முன்னாடி கொண்டு வரேன். காசால இந்த ஐடிஎஃப் கிட்டத்தட்ட 40,300 டார்கெட்ஸை காலி பண்ணியிருக்காங்களாம். இந்த டெரர் ஆப்ரேட்டிவ்ஸ் இருக்காங்களே காசால, இது மாதிரி கிட்டத்தட்ட 17,000 பேரை நாங்கள் போட்டு தள்ளிட்டோம் அப்படின்னு சொல்றது யாரு? ஐடிஎஃப். ஆனால் சிவிலியன்ஸை சொல்லல, அவங்க டெரர் ரிலேட்டடாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கானுங்களே அவங்கள தூக்கிட்டோன்றாங்க. இந்த ஐடிஎஃப் ட்ரூப்ஸ் இது வரைக்கும் கொல்லப்பட்ட நபர்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா 728 பேராங்க. அதாவது ஐடிஎஃப் சோல்ஜர்ஸ் இவங்க தரப்பில் எவ்வளோ உயிரிழப்புகள் ஏற்பட்டுச்சு அந்த நம்பர்ஸு. பாலஸ்தீன மக்கள், இதுதான் மக்களை கொடுமை இருக்கிறதுலையே 42,000 பேர் இந்த ஒரு வருஷத்துல மட்டுமே கொல்லப்பட்டிருக்காங்க. 4700 டனல் ஷாப்ஸை இந்த காசா ஸ்ட்ரைப்பில் இவங்க கண்டுபிடிச்சிருக்காங்களாம். யாரு? இந்த இஸ்ரேலிய படை கண்டுபிடிச்சதை அழிக்கிற வேலையிலேயே மும்முரமாக ஈடுபட்டிருக்காங்களாம். கிட்டத்தட்ட 26,000க்கும் மேற்பட்ட ராக்கெட்ஸு, மிசைல்ஸு, ட்ரோன்ஸ்லாம் israel மேலே வந்து விழுந்திருக்கான் இந்த ஒரே வருஷத்தில். ஹெஸ்புல்லாவை சேர்ந்த கிட்டத்தட்ட 800 பேரை லெபனானில் வச்சு கதையை முடிச்சு விட்டோன்னு ஐடிஎஃப் சொல்லியிருக்கு. ஹெஸ்புல்லாவோட பொசிஷன்ஸ் இருக்குல்ல, கிட்டத்தட்ட 11,000 பொசிஷன்ஸை நாங்கள் அடிச்சு காலி பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்கிறது ஐடிஎஃப் இந்த ஒரே வருஷத்தில். இந்த காசாலிருந்து israel நோக்கி ஃபயர் பண்ணப்பட்ட ப்ரொஜெக்டைல்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா 13,200 மக்களே. ஆக்சுவலாக போன வருஷம் october 7 attack இருக்குல்ல, அப்போ மட்டுமே 5,000 ப்ரொஜெக்டைல்ஸ் வரைக்கும் israel மேலே வந்து விழுந்திருக்கு. இதை தாண்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா லெபனன்லேருந்து 12,400 ப்ரொஜெக்டைல்ஸ் இஸ்ரேலை தாக்கியிருக்கு. சிரியாவிலிருந்து 60, யமன்லேருந்து 180 அண்ட் iran லேருந்து 400. 400 குழம்பிடாதீங்க. iran இந்த வருஷத்தில் 2 முறை israel அடிச்சிருக்குல்ல, மொதல் அட்டாக்ல 200, இப்போ கடைசியாக நடந்த அட்டாக்ல 200, ஒட்டு மொத்தமாக 400. இதுக்கெல்லாம் மேலே முக்கியமான விஷயம், இந்த ஐடிஎஃப் கொலை பண்ண முக்கியமான கமாண்டர்ஸ் இருக்காங்களே அந்த நம்பர்ஸே வெளியிட்டிருக்காங்க இந்த டாப் லிஸ்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா ஹமாஸோட பிரிகேட் கமாண்டர்ஸ் 8 பேர் தூக்கியிருக்காங்களாம். ஹமாஸோட பெட்டாலியன் கமாண்டர்ஸ் 30க்கும் மேற்பட்டவங்களையும், ஹமாஸோட கம்பெனி கமாண்டர்ஸ் கிட்டத்தட்ட 165 பேரையும் ஐடிஎஃப் கில் பண்ணியிருக்கான்.
இதில் அல்டிமேட்டாக இந்த ஹெஸ்புல்லா கமாண்டர்ஸ் இருக்காங்களே, அவங்கள 90 பேரை நாங்கள் வேட்டையாடி இருக்கோம்னு ஐடிஎஃப் சொல்லியிருக்கு. ஒரு வருஷத்தில் எவ்வளோ டிசாஸ்டர்ஸ், எவ்வளோ உயிர் பலிகள் பார்த்தீங்களா மக்களே? இதுதான் ஒரு போரோட கோரமுகம்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் பெஞ்சமின் நெத்தன்யாகு இருக்கார்ல, அவர் என்ன பண்ணியிருக்காரு, இந்த ஐடிஎஃப் சோல்ஜர்ஸ் இருக்காங்களே அவங்களோட கேம்புக்கே நேராக போயிருக்காருங்க. போனவர் அங்கே நிறைய பேர்கிட்ட பேசியிருக்காரு, அங்கே ஒரு கிடைச்ச அனுபவங்கள் இருக்குல்ல அதை பகிர்ந்திருக்காரு, எல்லாத்தையும் பண்ணியிருக்காரு. அவர் என்னென்னலாம் இப்போ சொல்லியிருக்காப்புலன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் நிற்கிறது ஐடிஎஃப் வீரர்கள் இருக்காங்களே அவங்ககிட்ட இருந்து ரொம்ப பக்கத்தில் தான் நின்றுக்கிட்டு இருக்கேன். அந்த கொஞ்சம் மீட்டர் போனீங்கன்னா அங்கே தான் எல்லாருமே சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க நாட்டுக்காக. அவங்கள பார்க்கறதுக்காக தான் நான் இந்த ஸ்பாட்டுக்கே வந்தேன். பயங்கரவாத செயல்களை அவங்க தொடர்ந்து தடுத்துக்கிட்டு இருக்காங்க. எல்லா பாதுகாப்பு படைகளும் சேர்ந்து உழைச்சிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் எல்லாரும் சிங்கங்கள் தான் அப்படின்னு பயங்கரமாக ஆவாஸ் பண்ணி பேசியிருக்காரு. தலைமுறை வெற்றிக்காக நாம் எல்லாம் போராடிக்கிட்டு இருக்கணும் உணர்ச்சி வசப்பட்டு பேசியிருக்காருங்க. ஏன்னா october 7 ஆச்சு, சாதாரண நாளாக இவங்களுக்கு.
אני נמצא פה ביחד עם חיילי צה"ל בגבול הצפון. כמה מטרים מכאן נמצאים חבריהם מעבר לגבול, מפרקים את תשתיות הטרור שחיזבאללה הכין כדי לתקוף את יישובינו. אמרתי להם, אתם גיבורי התהילה. אתם יחד עם חבריכם, חיילי צה"ל וכוחות הביטחון, בעזה, ביהודה ושומרון, במרחב כולו, אתם מחוללים נפלאות. אתם אריות. לפני שנה אנחנו ספגנו מכה איומה, וב-12 החודשים שעברו אנחנו משנים את המציאות מקצה אל קצה. וכל העולם משתאה מהמכות שאתם מנחיתים על אויבינו, ואני מצדיע לכם ואומר לכם, אתם דור הניצחון. יחד נילחם ויחד ננצח, בעזרת השם.
கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனால் அங்கே ஒரு கொடுமை ஆடுதுன்னுவாங்களே. இப்போ அடுத்த கட்ட அப்டேட் அதை சார்ந்துதான் மக்களே. ஆக்சுவலாக இப்போ என்ன இருக்குன்னா, ஜப்பானோட ஒரு புகழ்வாய்ந்த ஏர்போர்ட் ஒன்று, அந்த ஏர்போர்ட்டில் ஒரு விமானம் டேக் ஆஃப் ஆயிருக்கு. ப்ரோ இது என்ன பெரிய விஷயம், ஏர்போர்ட்னு ஒன்று இருந்துச்சுன்னா அங்கே பிளேனில் டேக் ஆஃப் ஆகாதானே செய்யும் அப்படின்னு கேட்கலாம். அடுத்து சொல்கிற விஷயத்தை கவனிங்க. இந்த விமானம் டேக் ஆஃப் ஆனால் அடுத்த ஒரு நிமிஷத்துலேயே அந்த ஏர்போர்ட் ரன்வேல இருந்து ஒரு பிளாஸ்ட் நடந்திருக்குங்க. இந்த ஸ்க்ரீனில் தெரியுதா? இந்த இடம் தான் பிளாஸ்ட்டுக்கு உட்பட்ட இடம். அந்த காட்சியை பாருங்க. அங்கிருந்த கேமராவில், கண்காணிப்பு கேமராவில் பதிவாகி இருக்கு. எப்படி கீழே இருந்து மேலே வரைக்கும் பீக்கு கடிக்குது பாருங்க. 500 பவுண்டு பாம் அங்கே வெடிச்சிருக்கு. ஓகேவா? அந்த ரன்வேல இந்த GSDF இருக்காங்களா, ஜப்பானோட GSDF, ground self defence force, இவங்கெல்லாம் வராங்க. அந்த இடத்த வந்து ஃபுல்லாக ஆய்வு பண்ணுறாங்க. அப்போ தான் தெரியுது இது யாரோ செட் பண்ண பாமோ இல்லைன்னா யாரோ தூக்கி போட்ட பாமோலாம் கிடையாது, இது ஏற்கனவே மண்ணுக்குள்ளே புதஞ்சிருந்த ஒரு பாமு, அதுதான் இப்போ வெடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு.
கிட்டத்தட்ட 80 ஃப்ளைட்ஸை கேன்சல் பண்ணிட்டாங்க. சர்வீஸ் அங்கே ஃபுல்லாக கேன்சல். இதுக்கு காரணம் வெடிக்காத பாம்ஸ் இருக்குல்ல அந்த இடத்துல, அங்கே நிறைய இருக்குன்ற விஷயம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அது டெட்டனேட் பண்ணப்படவே தான் இந்த 80 ஃப்ளைட்ஸையும் கேன்சல் பண்ணி விட்டாங்க. இதுக்கப்புறம் விசாரணை பண்ணி பார்த்தாங்க. அதுக்கப்புறம் கிடைச்ச தகவல்கள் இருக்கே, சொல்கிறேன், அவ்வளோ ஷாக்கிங்காக இருக்கும். இந்த வெடிச்ச பாம்பு இருக்குல்ல, அது ஆக்சுவலாக செகண்ட் வேர்ல்டு வார் இருக்கு பாருங்க, அந்த நேரத்தில் ஜப்பான் மேலே அமெரிக்கா போட்ட பாமா அதுதான் இப்போ வெடிச்சிருக்கான். எவ்வளோ வருஷம் கழிச்சு வெடிச்சிருக்கு பார்த்தீங்களா? இந்த இடம் பார்த்தீங்கன்னா இந்த பிளாஸ்டாக இருக்க இடம் இருக்குல்ல, இந்த ஏர்போர்ட்டு, இது இதுக்கு முன்னாடி செகண்ட் வேர்ல்டு வார் டைமில் ஜப்பானோட நேவி பேஸாக இருந்திருக்காங்க. அதான் இப்போ நம்ம நவீன கால ஏர்போர்ட்டாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த ஜப்பானோட ஒகினாவா தீவு இருக்குல்ல, இங்கே மட்டுமே கிட்டத்தட்ட 2000 டன்ஸ் அளவுக்கு அன்எக்ஸ்ப்ளோடட் பாம்ஸ் இருக்கிறதா அந்த அதிகாரிகள் சொல்கிறாங்க. வெடிக்காமல் இருக்கிற பாம்ஸோட எண்ணிக்கை மட்டுமே 2000 டன்ஸ் எடையாம். கிட்டத்தட்ட 70 ஆண்டுகளுக்கு பிற்பாடு முத முறையாக செகண்ட் வேர்ல்டு வார் குண்டு ஒன்று ஜப்பானில் வெடிச்சிருக்கு. ஜப்பானை மறக்க முடியுமா செகண்ட் வேர்ல்டு வார் சார்ந்து? ஏன்னா இந்த உலகத்திலேயே 2 அணுகுண்டுகளை ஃபேஸ் பண்ண ஒரே ஒரு கண்ட்ரி ஜப்பான் மட்டும்தான். ஹிரோஷிமா, நாகசாக்கி இந்த 2 பகுதிகள் மேலே அமெரிக்கா போட்டுச்சு பாருங்க செகண்ட் வேர்ல்டு வார் முடிகிற டைமில், யாருமே மறந்துருக்க மாட்டோம். அப்பே ஏற்பட்ட அந்த கருப்பு கனவு மறைஞ்சிருக்கும்னு பார்த்தா புதுசாக இந்த தலைவலியை ஃபேஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. செகண்ட் வேர்ல்டு வாரில் போட்ட குண்டு 7 டிகேட்ஸை தாண்டி கிட்டத்தட்ட 70 ஆண்டுகளை தாண்டி இப்போ அகைன் வெடிக்க ஆரம்பிச்சிருக்குன்னா இது எங்கே போய் விட போதும்? மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். ஜப்பானில் இப்போ ஒன்று நடந்திருக்குல்ல, இது நாளைக்கு இந்த உலகத்தில் எங்கே வேணாலும் நடக்கும். ஒரு போர்னு ஒன்று ஆரம்பிச்சுட்டா அதோட உண்மை முகம் இப்படி தான் இருக்கும். நாம் நினைப்போம், ஓகே 2 நாடு போர் புரிஞ்சுது, அதில் ஒன்று ஜெயிச்சிருச்சு ஒன்று தோத்துருச்சு அப்படின்ட்டு. ஆனால் 2 தரப்புலையும் மாறி மாறி எந்த அளவுக்கு வெடிகுண்டுகளை வீசியிருப்பாங்க, அதில் எத்தனை வெடிச்சிருக்கும், எவ்வளோ வெடிக்காமல் இருக்கும், அதெல்லாம் சில ஆண்டுகள் கழித்து ஒரு அம்மா குழந்தைய ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போகும்போதோ, இல்லை பேஷண்ட்ஸ்லாம் ஹாஸ்பிட்டல் வெளியே வரும்போதோ, ஸ்கூலுக்கு குழந்தைங்க நடந்து போகும்போதோ அந்த பூமிக்குள்ளே புதஞ்சிருக்க பாம்பில் வெடிக்க ஆரம்பிச்சு என்னங்க ஆகும் நினச்சி பார்க்க முடியுதா? இதுக்காக உலக அமைதி மட்டும் நலவுணுன்னு கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் உலக அமைதி நோக்கி போயிட்டு இல்லை, அழிவை நோக்கி போயிட்டு இருக்கு. எங்கே பார்த்தாலும் போர் பதட்டம். ஜப்பானில் ஒரே ஒரு குண்டு இப்போ வெடிச்சது நிலைமையே இப்படி இருக்கு. இதுக்கு முன்னாடி ஒவ்வொரு நாடுகள் மேலே வீசின குண்டுகளை ஒன்று ஒன்றா இப்போ வெடிக்க ஆரம்பிச்சா போர் வந்து உலக அழிய வேணாம், ஆட்டோமேட்டிக்காக உலகமாக அழிஞ்சிடும் போல இருக்கு. அதுவும் மனுஷன் பண்ண தப்பால. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் maayam studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.